வணக்கம். நேற்றுக்கு நான் படித்து முடிச்சிருந்த பூங்காற்றுங்கிற கதைக்கு நிறைய பேர் ரொம்ப அன்பாக கமெண்ட்ஸ் போட்டிருந்தேன். எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நான் படிக்க போகிற கதையின் தலைப்பு காற்று வாக்கிலே. இது ஒரு சிறு கதை. எழுதியவர் திருமதி அனுத்தமா அவர்கள். கதைக்கு போகலாமா? காற்று வாக்கிலே வரும் விஷயங்களுக்கே தனி மகத்துவமோ? நீ எங்கிருந்தோ வந்தாய். ஆனால் அடுத்த வீட்டு சேஷு மாமி என்ன வேகமாக வந்து எவ்வளவு கோபமாக பேசினாள். கோபம் அல்ல, நிஷ்டூர பேச்சில் மறைந்திருந்த கரிசனம்தான் அந்த அம்மாளை அவ்வாறு பேச தூண்டியது. காற்று வாக்கிலே காதில் பட்டது, ஓடோடி வந்தேன் என்றாள் மாமி. நீ பிறந்தாயாம், அதை உடனே மாமியை அழைத்து சொல்லவில்லையாம். தப்பிலும் தப்பாக நினைத்து மாமி எல்லோரையும் நிந்திக்கிறாள். ஆனால் யாரிடம் எதை சொல்லி அனுப்புவது? எல்லாம் புயல் வேகம். நான் வந்ததை சொல்லவா, பிறகு நடந்ததை சொல்லவா? வைகாசி மாதத்தில் பூவும் மணவுமாக கல்யாண ஊர்வலங்கள் வரும் இந்த மாதத்தில் புயல் காற்று ஏன் வருகிறது? எல்லாம் ஏன் தான். ரேடியோவில் அறிவித்து விட்டார்கள், இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு புயல் காற்று இருக்கும் என்றார்கள். புயல் இத்தனை வேகத்தில் அடிக்கிறது என்று கூட அளவிட்டு கூறிவிட்டார்கள். புறத்தே வீசும் புயலுக்கு அளவு இருக்கலாம், ஆனால் வீட்டிலே வீசிய புயலுக்கு மாமிக்கு அதெல்லாம் ஆதியோடு அந்தமாக சொல்லியாக வேண்டும். சுலோ இருக்கிற பலகீனத்தில் சொல்ல முடிய போகிறதா? நான் சுலோவை பார்க்க ஆசை ஆசையாக ஓடி வந்தேன். இருபத்து வருஷத்து நட்பினால் ஏற்பட்ட பந்தம் மட்டுமா என்னை இழுத்தது? இந்த முறை ஒரு வேலையும் இருந்தது. பெரிய வேலை அது. வேலை அல்ல, பிச்சை. மடிப்பிச்சை கேட்க வந்தேன் நான். என் மனமெல்லாம் அதன் மீதுதான் இருந்தது. உன்னை பற்றி யாரும் நினைக்கவில்லை. நான் கட்டாயம் சிந்திக்கவே இல்லை. சுலோவுக்கு எட்டாவது பிள்ளையாக ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் போல நீ நேற்று திடீரென்று பிறந்து விட்டாய். சுலோவை பார்த்து அளவலாவி பேச எண்ணி வந்த என்னை நீ வந்த புயல் சம்பவம் என்னுள் இயக்கி ஆட்டிவிட்டது. எனக்கு உண்மையில் உன்னை பற்றி சிந்தனையே இல்லை. நீ ஆணானால் என்ன, பெண்ணானால் என்ன, பிறக்கப் போகிறாய், பிறந்துவிட்டு போ. நான் அசட்டையாகவே இருந்தேன். சுலோ என்னை கண்டதும் பலகீனத்தால் குழி விழுந்த தன் கண்களை அகல விரித்து உள்ளத்தின் நிறைவெல்லாம் அதரத்திலே தீட்டி, வாடி காமாட்சி என்றாள். இது மாதமா என்று நான் கேட்டேன்.
அவள் கருவுற்று இருப்பது தெரியுமே தவிர எனக்கு மாத கணக்கு தெரியாது. அவளுக்கும் தெரியவில்லையாம். அவள் சோபாவில் சாய்ந்து அமர்ந்திருந்தாள். நான் யாருக்காக வந்திருந்தேனோ அவன் அவள் காலடியில் வர்ண பந்து ஒன்றை மடியில் வைத்துக்கொண்டு எந்த கோட்டையோ பிடிக்கப் போகிறவன் போல விரலை சப்பிக்கொண்டு விஷமம் செய்யாமல் அமர்ந்திருந்தான். வெளியே ஊதக்காற்று உய் என்று பிசாசு மூச்சு விட்டு தென்னை மரங்களையெல்லாம் பேயாட வைத்தது. டேய் பாலா, யார் வந்திருக்கிறாள் பார் என்று அந்த ஒன்றரை வயது உன் அண்ணனை எழுப்பி கொஞ்சினாள் உன் தாய். சித்தி என்றான் அவன். அதன் பிறகு நான் பொறுப்பேனா? அவனை வாரி அணைத்து கட்டி பிடித்து கசக்கி பிழிந்து விட்டேன். காமாட்சி, யாராவது பார்த்தால் அவன் உன் மகன் என்றுதான் சொல்வார்கள். என்ன சாயல் போ என்று கூறி சிரித்தாள் சுலோ. சுலோ, நான் அதற்காகத்தான் வந்திருக்கிறேன். என் பெண் பானு மிகவும் நோஞ்சலாக இருக்கிறதா? நானும் எத்தனையோ செய்து பார்த்து விட்டேன். இப்பொழுது மனத்தத்துவ வைத்தியர்கள் சொல்கிறார்கள், அவளுடன் கூட ஒரு குழந்தை வளர வேண்டுமாம். வைத்தியர்களுக்கு என்ன தெரியும்? அப்படித்தான் எதையாவது உளறி வைத்து உள்ளத்தை கிளறுவார்கள். உன் உடல் நிலையில் நான் அதற்காக வருந்தவில்லை சுலோ. இந்த பாலனை நீ எனக்கு கொடுப்பாயோ என்று கேட்கவே வந்தேன். அவன் அப்பாவை கேட்கிறேன். அவருக்கு அவன் என்றால் மிகவும் செல்லம். கேட்டுப்பார், இல்லையேல் என் பெண்ணை உன் தலையில் தான் கட்டுவேன், பார்த்துக்கொள் என்றேன் நான் வேடிக்கையாக. ஆனால் என் மனத்தில் ஸ்ருதி கலைந்து விட்டது. கேட்ட மாத்திரத்தில் சுலோ தூக்கி கொடுத்து விடுவாள், எடுத்துக்கொண்டு ஓடிவிட வேண்டியதுதான் என்ற உறுதியில் வந்த எனக்கு அவள் பேச்சு ஏமாற்றமாக இருந்தது. அனுப்பிவிடேன், இங்கே எட்டோடு ஒன்பதாக இருக்கிறது என்று சிரித்தாள் அவள். சிரிப்பின் மத்தியில் வேதனையும் பளிச்சிட்டது. காமாட்சி, பாலனை தூக்கி கொண்டு அப்பால் போ, சமையல் கட்டில் என் அம்மா இருக்கிறாள், கூப்பிடு என்றாள் சுலோ. மேலும் அவள் வேதனை அசுர வேகத்தில் அதிகரித்தது. நான் பாலனை தூக்கி கொண்டு விரைந்தேன். வெளியே மழை ஜோவென்று கொட்ட ஆரம்பித்தது. சுலோவின் மற்ற குழந்தைகள், நாத்தனார் யாவரும் என்னென்னமோ கேள்விகள் கேட்டார்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. உள்ளே சுலோவின் வேதனை நிலை, வெளியே இயற்கை அன்னையின் வெறி நிலை. உன்னை பற்றி அப்பொழுதுதான் யோசனையே பிறந்தது. எட்டோடு ஒன்பது என்று உன் தாய் உன்னையும் சேர்த்து கணக்கு சொல்லிவிட்டாள். ஆண்டவனை பிரார்த்தித்தேன். உன் பெரிய அக்கா இருக்கிறாளே சுமதி, அவள் வந்தாள். இருபது வயது இளம்பெண், நான் பார்த்து பிறந்தவள். அவள் கலங்கவில்லை. அவள் பயிற்சி பெற்ற நர்ஸாகிவிட்டாளே. திடத்துடன் வேலை செய்தாள். அலமாரிகளிலிருந்து மருந்து சீசாக்களையும் பொட்டலங்களையும் டப்பாக்களையும் எடுத்தாள். உன் அப்பா வந்தார். என்னை பார்த்தார் வியப்புடன். என்னம்மா, எப்பொழுது வந்தாய்? குழந்தையை அழைத்து வந்தாயா என்று கேட்டார். இல்லை என்றேன்.
என்னை பற்றி பேச சமயம் எங்கே வைத்தாய் நீ? உன் அப்பா வெளியிலிருந்து வந்து அலுப்பு தீர அமரக்கூட இல்லை. ஒரு மடக்கு காப்பியை விழுங்கிவிட்டு ஓடிவிட கார் வந்தது. உன் அப்பாவும் அக்காவும் ஏறினார்கள், பறந்தார்கள். கூடவே என் இதயத்தையும் இழுத்துச் சென்றார்கள். சற்றைக்கெல்லாம் பெரிய மருத்துவ நிபுணி டாக்டர் சிவகாமி வந்தாள். பாலன் இருந்தான். கூட உன் அக்கா அண்ணன்மார்கள் இருந்தார்கள். அத்தை இருந்தாள். எல்லாவற்றிற்கும் மேலாக வேலை இருந்தது. அப்படியும் மாலை நான் உன் தாயை பார்த்தேன். அப்பொழுதும் அவளை உள்ளிருந்தபடியே நீ படுத்தினாய். கவலை வெளியே வாட்டியது. ஆகாயமோ உருமி பல்லை காட்டி வெள்ளமாக பெருகி பயமுறுத்தியது. பூமி தேவி அத்தனையும் பொறுத்தது போல உன் தாயும் பொறுத்தாள். அன்று இரவெல்லாம் யாரும் தூங்கவே இல்லை. உண்மையாக நான் உன்னை பற்றி சிறிதும் எண்ணவில்லை. உன் தாய் என் சுலோ பிழைக்க வேண்டுமே. வெளிக்காட்டிக் கொள்ளாவிட்டாலும் இடி உண்ட மரம் போல ஸ்தம்பித்து நிற்கும் உன் தந்தைக்காக, அவளை நம்பி வாழும் ஏழு குழந்தைகளுக்காக, பலவிதமாக அவள் ஆதரவை நாடி நிற்கும் உன் அத்தையை போன்ற குடும்பத்தினருக்காகவெல்லாம் கவலைப்பட்டேன். இரவில் எப்பொழுது விழித்தாலும் யாராவது தலை தூக்கி பார்த்தார்கள். கவலை அந்த வீட்டிலே மூட்டம் போட்டது. பேச தேவையில்லை. மறுநாள் காலை விடிந்ததும் மழை ஓய்ந்தது. காற்று அடங்கியது. வானம் மட்டும் கருமை நீங்காது கடுமையாக நின்றது. ஆண்டவனே, என் சுலோவின் உயிரை இங்கே உதறி தள்ளிவிட்டு போ என்று என் மனம் இறைஞ்சியது. அன்றெல்லாம் மூட்டம்தான். மாலை நேரம் மேகம் கலைந்தது. வானம் வெளுத்தது. அப்பொழுது மனிதர்கள் நிம்மதியோடு வெளிவந்தார்கள். சூரியனைக் கண்டு மகிழ்ந்தார்கள். எங்கள் வீட்டிலும் நீ பிறந்து விட்டாய். மலை போல நேற்று மார்பில் ஏறி அழுத்திய கவலை தீர்ந்து நீ உதித்தாய் மகனே. எட்டாவது மகன் பெயருடன் பிறந்தாய், ராதாகிருஷ்ணனாம். இதுவே வீட்டில் பேச்சு. அன்று கோகுலத்தில் அந்த கிருஷ்ணன் பிறந்தபோது யார் கொண்டாடினார்களோ இல்லையோ, உன் வரவை உலகமே கொண்டாடும்படி கற்கண்டினால் நிரப்பிவிட்டார்கள் உன் அண்ணன்மார்கள். வீட்டிலே கோலங்களினால் நிறைவுபடுத்தினார்கள் உன் அக்காமார்கள். உன்னை பற்றி இப்பொழுதுதான் சிந்தனை வந்தது. என் பாலனை இடுப்பில் செருகிக் கொண்டு கிளம்பினேன் உன்னை பார்க்க. எங்கிருந்தோ வந்தாய். ஆனால் உன்னை அறியும் முன்பே உன்னிடம் என்ன மோகம் எங்களுக்கு. தொட்டிலில் இளம் குருத்து போல நீ ஆனந்த நிஷ்டையில் இருந்தாய். எடுக்கப் போனேன். தூக்காத, அவன் எல்லா குழந்தைகளைப் போல பலமாக இல்லை என்றாள் உன் பாட்டி. நான் துணுக்குற்று நின்றேன். உன்னை பற்றியே நினைக்காத என் நெஞ்சில் நீ புகுந்து கொண்டு விட்டாயடா. அன்று இரவு உனக்கு இந்த உலகம் பிடிக்கவில்லையா? ஆசா பாசங்களில் கட்டுண்டு கிடப்பவர்களை பார்க்கத்தான் சகிக்கவில்லையா? உன் யோக நித்திரை கலையத்தான் விரும்பவில்லையா? நீ யார்? எங்கிருந்து வந்தாய்? எங்கிருந்தோ வந்தாய். ஆனால் உனக்கென்ன துஷ்டத்தனம்? இப்படி புயலாக வந்து எல்லோரையும் களையிழந்து நிற்கச் செய்து விட்டாயே. உன்னை சரியாக கூட பார்க்கவில்லையே. நீ அழகாக இருந்தாயா? நீ எப்படி இருந்தால் எனக்கென்ன? உன் மனம் கல்லென்று காட்ட நீ மண்ணாகி விட்டாயே. நேற்றுத்தான் வீட்டில் உன்னால் கலவரம் பெரிதாகும் முன் உன் அத்தையிடம் நான் பேசிக் கொண்டிருந்தேன். என்னடி காமாட்சி, பாலனை நீ ஸ்வீகாரம் செய்து கொள்ளப் போகிறாயாமே? அதற்குள் எப்படி தெரிந்ததோ? நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டேன் அவள் அபிப்பிராயம் அறிய. நீ உன் சிநேகிதி குழந்தைத்தான் எடுத்துக்கொள்வாய். என் குழந்தை ஏழை குழந்தை, அது உனக்கு சரிப்படுமா? அவள் கூறுவது சரிதான். அவள் குழந்தை ஸ்ரீதரன் பாலன் வயதேதான். ஆனால் என் பாசம் பாலனிடம்தானே ஒட்டுகிறது. பாலன் பிறந்தபோது சுலவுக்கு ரத்தம் ஏற்ற வேண்டியிருந்தது. என் ரத்தம்தான் அவளுக்கு சரியாக இருந்தது. அதனாலேயே என் ரத்தம் அவனிடம் இருப்பதாக நான் பிரமை கொண்டேனோ என்னவோ, யார் கண்டார்கள்? நீ எங்கிருந்தோ வந்து சேர்ந்தாய். வந்த மாத்திரத்தில் விடையும் பெற்றுக்கொண்டு விட்டாய். காற்று வாக்கிலே விஷயம் பரவியது. துக்கம் விசாரிக்க வந்தார்கள். ஒவ்வொருவரும் ஒன்றொன்று சொன்னார்கள். அவர்கள் மனசை ஆற்ற முயன்றார்களா? சுட எத்தனித்தார்களா? கோடி வீட்டு மாமா வந்தார். அதெல்லாம் பெரிய உயிர்கள். எந்த மகானோ என்ன தொட்ட குறை விட்ட குறைக்காகவோ ஒரு ஜென்மம் எடுத்திருப்பார். மீண்டும் இந்த சகதியில் உழலுவாரா? கலையாதீர்கள், ராம பஜனை செய்யுங்கள். எந்த மகா புருஷனோ உங்கள் வீட்டில் ஒரு நாள் விருந்தினனாக தங்கியிருந்திருக்கிறார் என்றார். அவரை நம்புவதா? பெற்றதெல்லாம் பிள்ளையா? நட்டதெல்லாம் மரமா? விட்டு தள்ளு, இருப்பவர்களை பார் என்கிறாள் உன் அத்தை. இதை ஏற்பதா? அவள் அனுபவசாலிதான். இரட்டையாக கூட பெற்றிருக்கிறாள். குறைவாகவும் நிறைவாகவும் வளர்த்து சாகவும் தந்திருக்கிறாள். அவள் மனம் கல்லாகி விட்டதா? அவளைத்தான் நீ கொண்டாயோ? ஏன் உன் பெயரை உச்சரிக்க வாய் வரவில்லை? நீ எங்கிருந்தோ வந்தாய், எங்கோ போய்விட்டாய். உனக்கு யார் பெயரிட துணிந்தார்கள்? அல்லது அந்த துணிவை கண்டு அஞ்சித்தான் சென்று விட்டாயோ?
நேற்று காலை மேகத்திரளில் சூரியன் உதித்ததை யாரும் காணவில்லை. பகலெல்லாம் மழையும் புயலுமாக வீசி மனிதர்களை குழப்பியது. மாலை சூரியனைக் கண்டு மயங்கிய மானிடர்களைக் கண்டு ஆதவன் சிரித்தானோ? உன்னை அஸ்தமன சூரியன் என்று அறியாமல் குதித்த எங்களைக் கண்டு நீயும் சிரித்திருப்பாய் போலும். உன் முகத்தில் புன்சிரிப்பு இருந்ததாக உன் அப்பா சொல்கிறார். யாரை கண்டு நகைத்தாய் நீ? உன் அப்பா கலங்கித்தான் போய்விட்டார். நான் ஓடி ஓடி மருந்துகள் வாங்கிய நேரம் கூட இல்லையே. வளர்ச்சி போராது என்றார்கள். அதற்கென்று ஆகாரத்திற்கும் போஷணைக்கும் ஒரு முழம் எழுதி தந்தார்களே. அத்தனையும் தான் வந்தது. காரணம் தெரியவில்லையே. எங்கே தவறு நடந்தது என்று அவர் புலம்புவதை யார்தான் கேட்க முடிகிறது? உன்னால் தான் முடிகிறது. நீ யாரோ, நாங்கள் யாரோ? எட்டாம் மாத குழந்தை தொட்டில் ஏறாது. இதற்கு போய் அலைவார்களா? இது ஒருவர் அபிப்பிராயம். அபிப்பிராயத்தை ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? ஒரு நாளில் உனக்காக சேர்ந்துவிட்ட எத்தனை பொருட்கள் வீட்டில் நிரம்பிவிட்டன. அதை பற்றி நீ நினைத்தாயா? உன்னை பல மாதம் சுமந்து குடும்பத்தாரோடு உன்னையும் தாங்கி உனக்காக பட்டினி இருந்து பால் அருந்தி பத்தியம் உண்டு பாங்கெல்லாம் செய்து உனக்காக காத்த அந்த தாய்க்காக கூட நீ இறங்கவில்லையே. உன்னோடு பிறந்த தோஷத்திற்காக, நீ நிழலுக்கு தங்கிய கோவிலில் குடியிருந்த தோஷத்திற்காக சுலோவின் குழந்தைகள் யாவரும் கதறுகிறார்கள். அவர்களும் உன்னை போல வந்தவர்கள்தான். எங்களுடன் நின்று பழகி ஒன்று விட்டார்கள். நாங்கள் சிரித்தால் அவர்கள் கும்மாளம் போட்டார்கள். அவர்கள் அழுதால் நாங்கள் கண்ணீர் வடித்தோம். நீ மட்டும் எங்கிருந்து வந்தாய்? ஏன் உறவு அறுத்து கொண்டு போய்விட்டாய்? அதற்கு என்ன தருணம்தான் பார்த்தாய்? எத்தனை நாட்கள் கருவினாய்? நீ யோகியாய் இருந்தால் இவ்வாறு செய்யலாமா? நீ கொடிய ராட்சசனாகத்தான் இருக்க வேண்டும். என்னால் தாங்க முடியவில்லை. ஆயினும் நட்பிலே கனிந்த உறவினால் என் சுலோவின் சதை ஆடும் முன் என் குடலே ஆடுகிறது, என் குருதியே கொதிக்கிறது. உணர்ச்சி வசப்படுகிறாய் காமாட்சி. நீ அல்லவா எனக்கு தேறுதல் சொல்ல வேண்டும்? நானா உனக்கு சொல்வது? எல்லோரும் சொல்வதை கேட்கவில்லையே. காற்றிலே ஒரு பிடி மண் வந்தது, மீண்டும் அது காற்றிலே பறந்து சென்று விட்டது. அதில் என்ன பற்று நமக்கு என்றாள் சுலு. அன்று விஸ்வரூபம் அளித்த பகவானை கண்ட பக்தன் எப்படி பயத்திலே நடுங்கினானோ, பேரானந்தத்தில் திளைத்தானோ, அவை கற்பனைக்குரிய விஷயமே. நான் கண்ட இந்த அன்னை விஸ்வரூபம் எடுத்து நின்றாள். என் நெஞ்சில் அவளை விட்டு போக உனக்குத்தான் என்ன துணிவு?
அவர்கள் சொல்வது உண்மைதான். எங்கிருந்தோ வந்த உனக்கு இங்கிருப்பவர்களை பற்றி என்ன கரிசனம்? அந்த அன்னையின் கை அன்னம் உன்னை நீ கொடுத்து வைக்கவில்லை என்றே நான் நினைக்கிறேன். உன்னை பற்றியே என் சிந்தனை சுழலிடுகிறது. உன் அன்னையோ உன்னை மறந்து விட்டாள். காமாட்சி, மற்ற குழந்தைகள் விழிப்பதற்குள் இதை நீக்க ஏற்பாடு செய்யச் சொல் என்றாள். இவன் என்று அழைக்கவில்லை, இவர் என்று குறிப்பிடவில்லை, குழந்தை என்று குழையவில்லை, இது என்றாள். நமக்கு உதவாத பொருள் என்றாளா? எல்லாம் கடந்த ஜன்மம் என்று இலக்கணம் வகுத்தாளா? யார் கண்டார்கள்? நீயும் போய்விட்டாய். காலை எழுந்ததுமே வீடு தன் போக்கில் இயங்குகிறது. எட்ட இருந்தபடியே உன் அன்னை உன் தந்தையை கவனிக்கிறாள், கணக்குகள் பார்க்கிறாள், குழந்தைகளை கண்காணிக்கிறாள். எப்படித்தான் செய்கிறாளோ? அன்னையின் இதயத்தின் விஸ்தாரமா அது? அவள் கலங்கவே இல்லை. அவள் குழம்ப வேண்டியவள் நிர்மலமாக இருந்தாள். வேதாந்தம் பேசி வைராகியத்தை வரவழைத்து அவளை தேற்ற வேண்டியவள்தான் பலமற்று நேற்று புயலில் சிக்குண்ட இலை சருகை போல யோசனையை ஆரம்பித்த இடத்திலேயே முடிக்கிறேன். அவள் பூர்வ ஜென்ம கர்மத்தின் பயன். அவள் வயிறு சுட்டுவிட்டது. இந்த மட்டும் என் வயிற்றில் பாலை கறந்தாளே என்று சுலோவின் தாய் பெருமூச்சு விடுகிறாள். அது தன்னலமா? போனதையே நினைத்து கொண்டிருந்தால் இருப்பவர்களுக்கு என்ன மதிப்பு? நமக்காக இல்லாவிட்டாலும் பிறருக்காகவது சமாளிக்க வேண்டாமா என்கிறாள் உன் அத்தை. இது விவேகமா? ஒரே பயமாக இருக்கிறது சித்தி என்கிறாள் உன் அக்காமார்களில் ஒருத்தி. அது கோழைத்தனமா? நேற்று பிறந்த குழந்தை ராத்திரியே செத்துப்போய் விட்டதாம். நாங்களெல்லாம் தூங்கிக் கொண்டிருந்தோம் என்று உரத்த குரலில் உன் அண்ணன் பாபு விளக்குவது காற்று வாக்கில் என் செவியில் விழுகிறது. அது என்ன ஜடத்தனமா? சித்தி, நேற்றுத்தான் நான் சாவை நேரில் கண்டேன். முன்பொரு நாள் ஒருத்திக்கு குழந்தை இறந்து விட்டது. என்னை கூப்பிட்டு சொன்னாள். பாவம், நான் ஓடிவிட்டேன். யாரோ உதவி புரிந்தார்கள். என்னவோ அச்சம். நேற்று அது தெளிந்து விட்டது. நான் தானே முதலில் பார்த்து சொன்னேன் அம்மாவுக்கு. நேரில் காணும்போது எதுவுமே நாம் நினைக்கிற அளவு பயமாக இருப்பதில்லை என்றாள் சுமதி. இது ஞானமா? காமாட்சியின் ராசி அப்படி. அவள் பெற்ற பெண்தான் உயிருக்கு மன்றாடி கொண்டு இருக்கிறது. இங்கேயும் அந்த சாயல் அடித்து விட்டது என்று என் தோழி சீதா சுலோவிடம் சொன்னது என் செவியில் விழாமல் இல்லை. அது குரூரமா அறிவின்மையா?
பிறக்கத்தான் பிறந்தது, இருந்துவிட்டு போகக்கூடாதோ என்கிறாள் ஒருத்தி. அஞ்ஞானமா? நான் சுலோவை பார்க்க உள்ளே போனேன். சற்று முன் குழந்தைகள் எல்லோரும் பள்ளிக்கூடம் போய்விட்டார்கள். சுலோவின் அறைக்கு எதிரே வாசல் படிக்க அண்மையில் பழைய புடவையில் பாலன் உறங்குகிறான். சுலோ மேல் அன்னத்தை பார்த்து கொண்டிருக்கிறாள். அவள் விழிக்கடையிலிருந்து நீர் தாரை தாரையாக வழிந்து செவி வரை வடு போல தெரிந்தது. சுலோ என்று மெதுவாக அழைத்தேன். உள்ளங்கைகளால் கண்களை துடைத்து கொண்டு என்னை பார்த்தாள். அவள் அடக்கினாலும் அடங்காமல் பாச நீர் பெருக்கெடுத்து பிறகு ஒருவாறு ஓய்ந்தது. காற்றிலே வந்த மண் என்று உன்னை குறிப்பிட்டாள். நீ எங்கிருந்தோ விதி என்னும் காற்று வாக்கிலே பறந்து வந்தாய், மீண்டும் பறந்து போய்விட்டாய். நாங்களும் மடியை பிரித்து கண்ணை விழித்து காத்து நிற்கிறோம். காற்று வாக்கிலே பூவும் பழமும் கல்லும் மண்ணும் பறந்து வந்து விழுகின்றன. பூவை சூட்டி பழத்தை ருசிக்கும் நாங்கள் மண்ணை நீக்கி விடுகிறோம். நீ மண்ணாக பக்குவமாக மடியில் விழுந்திருந்தால் பாச நீரினால் உன்னை கிருஷ்ண விக்கிரமாக உருவாக்கியிருப்பேன். ஆனால் நீ பருவமற்று கண்ணிலல்லவா வந்து விழுந்து விட்டாய். நீ நீங்கினால் நீ அளித்த நோவு எளிதில் நீங்குகிறதா? பற்றற்றவர்களுக்கே அது சாத்தியம் என்கிறார்கள். எங்கிருந்தோ வந்தாய், காற்று வாக்கிலே பற்பல மொழிந்து மனசை குழப்பிவிட்டு சென்றாய். தன்னலமும் விவேகமும் கோழைத்தனமும் ஜடத்தனமும் ஞானமும் அஞ்ஞானமும் பாசமும் பகுத்தறிவும் கொண்டு ஒன்றும் புரிபடாத குழப்பமாக இருக்கிற எனக்கு யார் விடை அளிப்பார்கள்? நானும் உன்னைப் போல காற்றிலே மிதந்து வந்த ஒரு மண் துளி. உலகத்திலே ஒட்டி அதன் அங்கமாக உருவம் பெற்றேன். நீயோ? நீ யார்? எங்கிருந்து வந்தாய்? நீயே இதற்கு விடை தருவாய். நானோ அறிவுக்கும் அறியாமைக்கும் போராட இடம் தந்து நிற்கிற வெறும் கருவி. வாழ்க்கை எந்திரத்தின் பல வட்டங்களுக்கும் உபவட்டங்களுக்கும் மத்தியில் நான் எந்த சிறு ஆணியோ? நீ மட்டும் உண்மை ஞானியானால் எனக்கு பதில் தா. காற்று வாக்கிலே கனவின் ஊடே எப்படி ஆயினும் சரியே. நான் கிளம்பி விட்டேன். உன் தகப்பனார் இடைமறித்து அந்தரங்கத்தோடு கேட்கிறார். காமாட்சி, சுலோ ஏதோ சொன்னாளே, பாலனை நீ விரும்புகிறாயாமே. உன் பெண் திடமாக வாழ அவன் உதவுவானானால் அவன் இந்த நிமிஷம் முதல் உன் மகன்தான், தயங்காமல் அழைத்து போ என்றார். நான் வெற்று சிரிப்பு ஒன்று சிரிக்கிறேன்.
வேண்டாம், என்னை விட இன்று பாலன் உங்களுக்கெல்லாம் தான் தேவை அதிகம். சுலோவுக்கு மனம் மாற அவனே மருந்து என்று திடமாகவே பதில் தந்துவிட்டு என் வீடு நோக்கி புறப்பட்டு விட்டேன். நீ யாரோ, எங்கிருந்தோ காற்று வாக்கிலே வந்தாய். வாய் பேசவில்லை, கண் திறக்கவில்லை. ஆனால் யார் யாருக்குத்தான் துணை? பெரிய பாடத்தை கற்பித்து விட்டாயடா கண்ணா. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. எப்படி இவ்வளோ ஒரு அனுபவிச்சு உணர்வு பூர்வமாக எழுதியிருக்காங்க. இது வந்து அப்படியே உணர்வுகள், இது கதைன்னு சொல்ல முடியாது. ஒரு குழந்தை பொற பிறந்து இறந்துடுத்து அந்த குழந்தையோட இந்த தோழி கேரக்டர் வந்து பேசி பேசுகிற மாதிரி அமைச்சிருக்காங்க கதையை. தன்னுடைய ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத ஒரு நோஞ்சானா இருக்கிற குழந்தைக்கு ஒரு துணை வேணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் தன்னுடைய தோழிக்கிட்டேருந்து குழந்தைய அழைச்சிட்டு போகலாம், அந்த பாலங்கிற குழந்தைய அழைச்சிட்டு போகலான்னு வந்திருக்கிற இடத்துல இவளுக்கு இந்த குழந்தை பிறந்து இறந்து போன உடனே அது மூலமாக அவளுக்கு தனக்கு ஒரு பாடம் தெரியறத இந்த கடைசி நாலு வரியில ரொம்ப அழகாக எழுத்தாளர் சொல்லியிருக்காங்க. எங்கிருந்தோ காற்று வாக்கிலே வந்தாய், வாய் பேசவில்லை, கண் திறக்கவில்லை, ஆனால் யார் யாருக்குத்தான் துணை? பெரிய பாடத்தை கற்பித்து விட்டாயடா கண்ணா. புரிஞ்சுட்டாவ, யாரும் யாருக்கும் துணை கிடையாதுங்கிறது அழகாக வந்து அவ அந்த தோழி புரிஞ்சுட்டு கிளம்புற மாதிரி ரொம்ப அழகாக முடிச்சிருக்காங்க கதையை. எனக்கு ரொம்ப பாதிச்சுது இந்த கதை.